Reflect நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவிலேயே அதிகம் பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட மூன்றாவது பெரிய வழக்கு. ஏன், எங்க, யாருக்கு? வாங்க விரிவா பார்க்கலாம். Two thousand twenty one December மாதம் கேரளாவில் எஸ்டிபிஐ கட்சியைச் சேர்ந்த ஷான் அப்படிங்கிறவர் கொலை செய்யப்படுறார். அடுத்த சில மணி நேரங்களில், ரொம்ப சரியாக சொல்லணும்னா அடுத்த பன்னிரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஆலப்புழாவில் ஒரு வீட்டுக்குள்ள ஒரு கும்பல் நுழையுது. உள்ளே போய் அந்த வீட்டில் இருந்த ஒருத்தரை அவருடைய மனைவி அப்புறம் குழந்தைங்க கண்ணு முன்னாடியே கொடூரமாக கொலை பண்ணிடுறாங்க. அந்த நபர் பாஜக நிர்வாகி Ranjith Sreenivasan. தகவல் தெரிஞ்சு போலீஸ் வருது, மீடியாக்களும் வர்றாங்க. கேரளாவே பரபரப்பாகுது. ஷான் கொலை நடந்த கொஞ்ச நேரத்தில் இந்த கொலை நடந்ததுனால இது பழிக்கு பழியாக நடந்த கொலையாக இருக்கலான்னு கேரளா போலீஸ் சந்தேகப்படுறாங்க. அந்த கோணத்திலேயே விசாரணையை தொடங்குறாங்க. என்கொயரி போக போக நம்ம நினைச்சது சரி அப்படிங்கிறது போலீஸுக்கு தெரியுது. ஆமாம், ஷானோட கொலைக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்கு தான் Ranjith Sreenivasan கொலை செய்யப்பட்டார். இது சம்பந்தமாக பதினஞ்சு பேரை கைது பண்ணுறாங்க. அந்த பதினஞ்சு பேரும் எஸ்டிபிஐ அப்புறம் பிஎஃப்ஐ அமைப்பை சேர்ந்தவங்க. அவங்க மீதான வழக்கு ஆலப்புழா மாவட்டம் மாவேலிக்காரா நீதிமன்றத்தில் நடக்குது. சார்ஜ் ஷீட், அதாவது குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. ரெண்டு தரப்பு வாத பிரதிவாதங்களை நீதிபதி கேட்குறாரு. எல்லாம் முடிஞ்ச பிறகு தீர்ப்பு கொடுக்குறாரு. அந்த தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த பதினஞ்சு பேர் மீதான குற்றம் சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கு. நீங்கள் பதினஞ்சு பேரும் குற்றவாளிங்க, உங்களுக்கு தூக்கு தண்டனை விதிக்கிறேன்னு நீதிபதி உத்தரவு கொடுக்குறார். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்தியாவிலேயே மிக அதிகம் பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டதில் இது மூணாவது வழக்கு. ஏன் தெரியுமா? இந்தியாவில் அவ்வளவு சீக்கிரமாக தூக்கு தண்டனை கொடுத்துட மாட்டாங்க. ரொம்ப ரேரான கேஸுகளில் தான் தூக்கு தண்டனை விதிக்கப்படுது. அப்படி ஒரு வழக்காக இந்த வழக்கும் மாறிடுச்சு. இதுக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்டில் அகமதாபாத்தில் தொடர் குண்டுவெடிப்பு நடந்தது. அந்த வழக்கில் முப்பத்தெட்டு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அடுத்ததாக சொல்லணும் அப்படின்னா முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் இருபத்தாறு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. அதை கொடுத்தது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பூந்தமல்லி தடா நீதிமன்றம். அதோட இப்போ மூன்றாவது பெரிய வழக்கு, அதாவது அதிகம் பேருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்ட வழக்கா Ranjith Sreenivasan கொலை வழக்கும் சேர்ந்திருக்குது. இந்த மாதிரி தூக்கு தண்டனை விதிக்கப்படக்கூடிய கைதிகள் அதை எதிர்த்து மேல்முறையீடு போவாங்க. உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயும் மனு நிராகரிக்கப்பட்டுருச்சுன்னா அடுத்து குடியரசுத் தலைவருக்கு கருணை மனு போடுவாங்க. ஆனால் அந்த மனு மேலே உடனடியாக முடிவெடுக்க மாட்டாங்க. அதனால இவங்க அந்த ரிப்ளை வர்ற வரைக்கும் இவங்களை தூக்கில் போட மாட்டாங்க. இதை நம்ம பல வழக்குகளில் பார்த்துருக்குறோம். ஒருவேளை குடியரசுத் தலைவரும் கருணை மனுவை நிராகரிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க, உடனே தூக்கு தண்டனையை நிறைவேற்றிடுவாங்க.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆட்டோ சங்கர் தூக்கிலிடப்பட்டார் தொண்ணூறுகளில். அதே போல் இந்திய அளவில் பார்த்தோம் அப்படின்னா சமீப காலமாக சில தூக்கு தண்டனை நிறைவேற்றங்கள் தான் நடந்திருக்குது. இந்த தூக்கில் போடுறதுக்கான கயிறை வந்து இந்தியாவில் பர்டிகுலராக ஒரு இடத்துல தயாரிப்பாங்க. அது எங்கே அப்படின்னா பீகாரில் இருக்கக்கூடிய பக்சர் சிறை. இந்த சிறையில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலிருந்து தூக்கில் போடுறதுக்கான கயிறுகளை தயாரிச்சுட்டு வர்றாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம், அதாவது இங்கே தயாரிக்கிறதுக்கு முன்னாடி பிலிப்பைன்ஸ் நாட்டுடைய தலைநகர் மணிலாவிலேருந்து தான் இந்த தூக்கு கயிறுலாம் வருமா. அதனால இன்னைக்கும் பக்சர் சிறையில் தயாரிக்கப்படக்கூடிய தூக்கு கயிறுக்கு மணிலா கயிறுன்னு ஒரு பேர் உண்டு. நம்ம கூட இங்கே மார்க்கெட்லலாம் மணிலா கயிறு அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கு காரணம் இதுதான். அதாவது மணிலாவிலேருந்து கயிறு வந்ததுனால தான் அந்த பேர். தூக்கு கயிறுகளை தயாரிக்கிறதுக்காகவே ஸ்பெஷலாக பக்சர் சிறையில் இயந்திரமெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகளை வச்சு தான் இந்த கயிறுகளை தயாரிப்பாங்க. அதுக்காக அவங்களுக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப மென்மையாக இருந்தாலும் தூக்கு கயிறு ரொம்ப ஒரு ஹார்டான ஒரு விஷயமா இருக்கும். அப்படின்னா தானே கழுத்தை இறுக்கி ஒருத்தருக்கு உயிரிழப்பை ஏற்படுத்த முடியும். அதனால கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கிலோ எடை இருக்கும் அப்படிங்கிறாங்க ஒரு தூக்கு கயிறு. இதை தயாரிக்கிறதுக்கு மூன்று நாட்கள் ஆகுமா. அதே மாதிரி உற்பத்தி செலவு அப்படின்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூறுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தூக்கு கயிறோட நீளம் அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு அடி. அதுக்கு மேலே இருக்குமே ஒழிய அதுக்கு குறைஞ்சிருக்காதான். ஸோ இப்படித்தான் தூக்கில் போடுறதுக்கான கயிறுகள் தயாரிக்கப்படுது. உலக அளவில் பல நாடுகள் வந்து தூக்கு தண்டனையை கைவிட்டுட்டாங்க. அது காரணம் வந்து மனித உரிமை ஆர்வலர்கள் வந்து தூக்கு தண்டனை வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்தியாவில் இன்னும் தூக்கு தண்டனை நடைமுறை இருக்குது. அதுக்கு காரணம் கடுமையான குற்றங்களுக்கு தூக்கு தண்டனை தரணும் அப்படின்னு சொல்லி இந்திய சட்டம் சொல்லுது. பொதுவாக பல நாடுகளில் பல விதமாக தூக்கு தண்டனையை நிறைவேற்றுவாங்க. சுட்டு கொள்ளுவாங்க, வெட்டி கொள்ளுவாங்க, அதாவது தண்டனை நிறைவேற்றுவாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கயிறில் தான் தூக்கு தண்டனை இது வரைக்கும் நிறைவேற்றப்பட்டுட்டு வருது. அதனால தான் பக்சர் சிறையில் தூக்கில் போடுறதுக்கான கயிறுகளை தயாரிக்கிறாங்க. இந்த வழக்கில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பதினஞ்சு பேரும் நிச்சயமாக மேல்முறையீடு போவாங்க. அதில் என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.